ஆதரவை தெரிவிக்கிறேன் ஏன் அங்க நூறு சீட்டுக்கு மேல பிஜேபி போயிடுச்சு நூறுக்கு கீழே வரும்போது பண்டார பிரதேசி ஹிந்துக்கள் வெலப்பட்ட உடனே ஜென்டில் நல்லா தெரிஞ்சுக்குங்க அரசியல்வாதியின் நிலை மாறும் எப்ப மாறும் இருக்கிற ஹிந்து ஒழுங்கா இருந்தா மாறும் என் நம்பிக்கை எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி நாலு பார்ட்டி துணுக்க கிறிஸ்தவன் எச்சு பொறுக்கி அரசியல்வாதி நாலாவது ஹிந்து இந்த நாலாவது ஹிந்து சரியானா இவன் பின்னாடி அரசியல்வாதி ஒழுங்கா வருவான் அரசியல்வாதி ஒழுங்கா கிறிஸ்தவனும் துளுக்கனும் அடங்கி போவான் ஒரே ஒரு உதாரணத்தோடு முடிச்சிடுறேன் நான் முதல்ல உங்கள்கிட்ட வந்து ஆர்டிஇல எங்களது தனிப்பட்ட உரிமைன்னு கேஸ் போட்டான் சுப்ரீம் கோர்ட்ல என்ன நம்ம திருநெல்வேலி ஆர்ச்சி பிஷப்பா இருந்தார் ஒருத்தர் அவர் சொன்ன வார்த்தையை நான் சொல்றேன் கிறிஸ்தவர்கள் ரொம்ப டைனி மைனாரிட்டி தான் ஆனா ஜவஹர்லால் நேரு போன்ற தலைவர்கள் ஜவஹர்லால் நேரு அந்த மாமா அவர் அந்த மாமா போன்ற தலைவர்கள் எல்லாம் நாங்கள் மாமாக்கள் தான் எங்களுக்கு எந்த மதமும் கிடையாது என்று சொன்ன காரணத்தினால் நமது ஃபண்டமெண்டல் ரைட்டில் நாம் சேர்த்தோம் கான்ஸ்டிடியூஷன்ல அப்படின்னு சொல்லி அந்த பாதிரியார் சொன்னார் இதில் ஒரு விஷயம் என்ன அவர் சொல்றது இவர்கள் ஆதரவு இருந்த காரணத்தினால் நான் சேர்த்தேன் ஹிந்து தெளிவாக இருந்தால் அரசியல்வாதி நமக்கு ஆதரவாக இருப்பான் நமக்கு ஆதரவா இருந்தால் ஆதரவற்ற கிறிஸ்தவனால் வாழ முடியாது ஏன் முடியாது அப்படின்னு சொன்னா ஆள் அரசு இதெல்லாம் நீங்க எங்க வேணாலும் போடுங்க வளர்ந்துரும் இந்த காணான் வந்து என்னைக்குமே போனத்திலையோ பூஞ்சானத்திலேயோ தான் வளரும் இந்த துளுக்கனும் கிறிஸ்தவனும் எப்படின்னா காளான் மாதிரி இந்த அரசியல் புணத்துல தான் இது வளரும் இந்த புணத்துக்கு உயிர் கொடுத்துட்டான் ஹிந்து அப்படின்னு சொன்னான்னா இந்த மூன்று கடைசி ரெண்டு சக்தியும் காணாம போயிடும் இந்த நாலு எதிரிகளும் அழிக்கப்பட்டு விட்டால் அகண்ட ஹிந்து ராஷ்டிரம் அமைந்தே தீரும் அதை அமைத்தே தீர்வோம் என்று உறுதி எடுப்போம் பாரத் மாதா கி ஜெய்